கூட இருந்து எங்களுக்கு சகலத்தையும் கற்றுத்தாரும் தகப்பனே. நீர் எங்களை நேசிக்கிறவர், நீர் எங்களை சிட்சிக்கிறவர், நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறவர். ஆவியானவரே, நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீரே முழுமையாக இந்த வேலையை ஆட்கொள்ளும். கர்த்தாவே, நாங்கள் வார்த்தையாம் இயேசு கிறிஸ்துவை மேன்மேலும் ஆழமாக அறிய இன்றைய நாளில் நாங்கள் பேசப்போவது எல்லாம் உம்முடைய காதுகளுக்கு பிரீத்தியாக இருப்பதாக. அப்பா, எங்களுடைய இருதய பலகைகளில் நாங்கள் பேசப்போகிறவைகளை எழுதி கர்த்தர் தாமே மகிமைப்பட்டிருப்பீராக. அப்பா, எங்களுக்கான அந்த ஜாக்கிரதையை கர்த்தரோடு நாங்கள் இணைந்து எப்போதும் அவரோடே பயணிக்க வேண்டிய ஜாக்கிரதையை இந்த வகுப்புகளின் மூலமாக நீர் கொடும் ஆண்டவரே. மீட்பரும் ரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இன்னைக்கிலிருந்து வெளிப்படுத்தல் எட்டாம் அதிகாரம் நம்ம வந்து தொடங்குறோம். நான் நேற்றுக்கு ரெண்டு பிக்சர்ஸ் அனுப்பி வச்சுருந்தேன். அந்த எட்டாம் அதிகாரத்துலேருந்து உங்களுக்கு வந்து வெளிப்படுத்தலில் வர்ற வாதைகள் ஆரம்பிக்குது. எட்டு, ஒன்பது, அப்புறம் பதினாறு, இந்த மூன்று இதுலேயும் மூன்று சாப்டர்ஸ்லேயும் ஆரம்பிக்குது. முதல்ல வெளிப்படுத்தல் எட்டாம் அதிகாரத்தில் இருக்கிறத மொத்தம் படிப்போம். படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அதுலேருந்து கொஞ்சம் மட்டும் எடுத்து இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற வெளிப்படுத்தல் எட்டாம் அதிகாரத்தை நாளைக்கு பார்ப்போம். இந்த வாதைகளை முதல்ல பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்ததுக்கு போவோம். ஓகே, இது ஏன் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, போன பஸ்கா, அதாவது Good Friday and Resurrection Sunday, அந்த இதும்போது ஒரு பாஸ் ஓவர் கேம்ப் ஒன்று யூத்துக்காக நடத்தினேன். அது அதை அதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தபோது ஏதோ இது தெய்வாதீனமான செயல் தான் நான் நினைக்கிறேன். ஏதோ தற்செயல் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில் கிடையாது. அப்போ ஒரே ஒரு ஒரே ஒரு வசனம் மட்டும் எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. வெளிப்படுத்தலில் இருக்கிறதுல வந்து நைன்டி பர்சன்ட் வந்து பழைய ஏற்பாட்டில் இருக்குது அப்படின்னு. அப்போது இந்த வார்த்தைகள் இருக்கா அப்படின்றத செக் பண்ணும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆல்மோஸ்ட் எல்லா வாதையும் ரிப்பீட் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அந்த ஓல்ட் டெஸ்டமெண்ட் காகுல்ஸ் போட்டுக்கிட்டு இன்றைக்கி நம்ம இந்த எட்டாம் அதிகாரத்திலேருந்து வர்ற வாதைகளை பார்ப்போம். அதுக்கப்புறமா அதனுடைய அதனுடைய இன்றைய நிலை என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொடுக்குறேன். But this will be the beginning of the actual tribulation வாதைகள், பிளேக்ஸ் டியூரிங் ட்ரிபுலேஷன் எட்டாம் அதிகாரத்துலேருந்து தான் ஆக்சுவலாக ஆரம்பிக்குது. அது முன்னாடியே வந்து ஆறாம் அதிகாரத்தில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு இருந்தது பிரதர், அது வாதை தானே பிரதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனால் அது வாதைன்னு குறிப்பிடப்படலை. ஓகே, அது வாதைன்னு குறிப்பிடப்படலை, இது வாதைன்னே குறிப்பிட்டிருக்கிறாங்க சில விஷயங்கள் இங்கே. அதை நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எட்டாம் அதிகாரத்தை படிங்க ராஜி.
அவர் ஏழாம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரம் அளவும் அமைதல் உண்டாயிற்று. பின்பு தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஏழு தூதர்களையும் கண்டேன். அவர்களுக்கு ஏழு எக்காளங்கள் கொடுக்கப்பட்டது. வேறொரு தூதனும் வந்து தூபங்காட்டும் பொற்கலசத்தை பிடித்து பலிபீடத்தின் படியிலே நின்றான். சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்த பொற்பீடத்தின் மேல் சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தும்படி மிகுந்த தூபவர்க்கம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படியே பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூப வர்க்கத்தின் புகையானது தூதனுடைய கையில் இருந்து தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று. பின்பு அந்த தூதன் தூப கலசத்தை எடுத்து அதை பலிபீடத்தில் நெருப்பினால் நிரப்பி பூமியிலே கொட்டினான். உடனே சத்தங்களும் இடி முழக்கங்களும் மின்னல்களும் பூமி அதிர்ச்சியும் உண்டாயின. அப்பொழுது ஏழு எக்காளங்களை உடைய ஏழு தூதர்கள் எக்காளம் ஊதுகிறதற்கு தங்களை ஆயப்ப ஆயத்தப்படுத்தினார்கள். முதலாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது இரத்தம் கலந்த கல் மழையும் அக்கினியும் உண்டாகி பூமியிலே கொட்டப்பட்டது. அதனால் மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று. பசும் புல்லெல்லாம் எரிந்து போயிற்று. இரண்டாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது அக்கினியால் எரிகிற பெரிய மலை போன்றதொன்று சமுத்திரத்திலே போடப்பட்டது. அதனால் சமுத்திரத்தில் மூன்றில் ஒரு பங்கு இரத்தமாயிற்று. சமுத்திரத்தில் இருந்த ஜீவனுள்ள சிருஷ்டிகளில் மூன்றில் ஒரு பங்கு செத்து போயிற்று. கப்பல்களில் மூன்றில் ஒரு பங்கு சேதமாயிற்று. மூன்றாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது ஒரு பெரிய நட்சத்திரம் தீவட்டியைப் போல எரிந்து வானத்தில் இருந்து விழுந்தது. அது ஆறுகளில் மூன்றில் ஒரு பங்கு மேலும் நீரூற்றுகளின் மேலும் விழுந்தது. அந்த நட்சத்திரத்துக்கு எட்டு என்று பெயர். அதனால் தண்ணீரில் மூன்றில் ஒரு பங்கு எட்டியை போல கசப்பாயிற்று. இப்படி கசப்பான தண்ணீரினால் மனுஷரில் அநேகர் செத்தார்கள். நான்காம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது சூரியனில் மூன்றில் ஒரு பங்கு பங்கும் சந்திரனில் மூன்றில் ஒரு பங்கும் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கும் சேதப்பட்டது. அவர் அவற்றவற்றில் மூன்றில் ஒரு பங்கு இருளடைந்தது. பகலிலும் மூன்றில் ஒரு பங்கு பிரகாசம் இல்லாமல் போயிற்று. இரவிலும் அப்படியே ஆயிற்று. பின்பு ஒரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறந்து வர கண்டேன். அவன் மகா சத்தமிட்டு, இனி எக்காளம் ஊதப் போகிற மற்ற மூன்று தூதருடைய எக்கால சத்தங்களின் சத்தத்தினால் பூமியில் குடியிருக்கிறவர்களுக்கு ஐயோ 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 ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன்.
ஓகே, இந்த ஓல்ட் டெஸ்டமெண்ட் காகுல்ஸ் வந்து வெறும் வாதகிகளுக்கு மட்டும் இல்லை, I am going to wear it even for the அந்த தூப கலசம், தூப கலசத்திலிருந்து கொட்டுறது, இதுவும் வந்து எசேக்கியேலில் இருக்குதுங்க. இன்னைக்கு காலையில் தான் படிச்சுட்டு இருந்தேன். இதுவும் எசேக்கியேலில் இருக்குது. ம் இதுவும் எசேக்கியேலில் இருக்குது. அந்த ரெஃபரன்ஸ் அனுப்பி வைக்கிறேன் பாருங்கள். அது தேவன் தன்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லாமல் எதையுமே செய்யறதில்லை அப்படிங்கிறத வந்து மறுபடியும் மறுபடியும் அவர் ப்ரூவ் பண்ணுறாரு. ஓகே, தன்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு முன்னாடியே எசேக்கியேலுக்கு அதை காமிச்சிட்டாரு. எருசலேம் மேலே போட்டதா காமிச்சிருக்காரு, இது பூமியில் போடுறதா காமிக்கிறாரு. So it is a continuation. இப்போ சில திருச்சபைகளில் பழைய ஏற்பாடு தேவையில்லை, புதிய ஏற்பாடு தான் தேவை, பழைய ஏற்பாடு ஒழிந்து போகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு எபிரேயர்லேருந்து ஒரு வசனத்தை எடுத்து காமிப்பாங்க. எபிரேயர் வசனத்துலேருந்து எடுத்து காமிக்கிறதா இருக்கும், நம்பிடாதீங்க. ஏன்னா அது வந்து பழைய ஏற்பாட்டில் நடந்ததே புதிய புதிய ஏற்பாட்டிலையும் எழுதப்பட்டிருக்கு, இனிமேலும் வரப்போகுது. ஸோ எல்லா தீர்க்கதரிசிகள் கண்டவைகள் யா அது அதுக்கு தான் பேதுரு எழுதின நிருபத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவார், அவங்க சுய சித்தத்தினால எதுவுமே செய்யலை, தேவன் அவர்களுக்கு வெளிப்படுத்தினபடி அவங்க செஞ்சாங்க அப்படின்றத ரொம்ப அழகாக அவர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ நம்ம ரொம்ப முக்கியமாக வேதத்தை முழுமையாக நாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு இதுதான் ஒரு முயற்சி தான் இந்த ஓல்டு ஓல்டு டெஸ்டமெண்ட் காகுல்ஸை வச்சு நம்ம வந்து பார்க்கிறது அப்படிங்கிறது. முதலாம் காலம் என்ன வந்தது? ஹெயில் ஸ்டோன் வித் பிளட், ரத்தம் கலந்த கல்மழை. கல்மழை வந்ததாங்க இதில் எகிப்தில். ஓஎஸ் வந்தது. ஓகே, ஆனால் அதனால் என்ன ஆகுது அப்படின்னா கேட்டில் ஃபுட், புல் எல்லாம் எரிந்து போயின. ஓகேங்களா? இதில் வா வாதை வந்ததா? கால்நடைகளுக்கு வாதை வந்ததா? வந்தது. ஓகேங்களா? இதே போல் ஒரு ஒரு வாதைக்கும் அந்த இந்த லிஸ்ட்டை அனுப்பியிருக்கேன். நீங்கள் ஒரு ஒரு இதுவும் படிச்சிங்க அப்படின்னா, இந்த கொரஸ்பாண்டிங் இது படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் உங்களுக்கு வந்து ஒரே ஒரு வாதை மட்டும்தான் இந்த பேனு, வண்டு மற்றும் வெட்டுக்கிளி, இது மூணு ஒன்றாக கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அது எதுக்கு ஒன்றா கொடுத்துருக்குறேன் அப்படின்னா, அந்த வாதை ஏற்படுத்தியது ஒரு கிரியேட்டட் பீயிங்னால. ஓகேங்களா? அதனால் அந்த வாதை ஏற்படுத்தது ஏற்படுத்தியது ஒரு சிருஷ்டி ஏற்படுத்தியதால். மூன்றுமே சிருஷ்டி தான். வெட்டுக்கிளியாக இருக்கட்டும் அல்லது வண்டாக இருக்கட்டும் அல்லது பேனாக இருக்கட்டும், மூன்றுமே சிருஷ்டி. இங்கேயும் வந்து வெட்டுக்கிளிகளுக்கு மனிதர்களை மனிதர்களை துன்புறுத்தும் அந்த இது கொடுக்கப்பட்டிருக்கு. அது வெளிப்படுத்தல் ஒன்பதுல வரும். அது ஒன்பது வர்ற போது பார்க்கலாம். ஓகே, இப்போது இந்த இந்த ஓவரால் வியூவில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. அதுக்கப்புறமா வேர்ஸ் பை வேர்ஸ் இது எதை குறிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஓகே, கேள்விகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதால இப்போ வேர்ஸ் பை வேர்ஸ் போகலாம். ஓகே, ஏன்னா நம்முடைய டார்கெட் வந்து வெறும் வெறும் காகுல்ஸ் ஆஃப் ஓல்ட் டெஸ்டமெண்ட் கிடையாது. ஓகே, நம்ம வந்து மற்றவைகளும் போட்டுட்டு பார்ப்போம் அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லி கொடுத்தோம். அதெல்லாம் வந்து ஒன்லி ஓல்ட் டெஸ்டமெண்ட் காகுல்ஸ் மட்டும் போனோம் அப்படின்னா தென் ரெவலேஷன் வந்து நம்ம வந்து இது பண்ணிவிடுவோம், நீர்த்து போக செய்திடுவோம் அப்படின்றதால அதையும் பார்ப்போம். வேர்ஸ் பை வேர்ஸ் போவோம். போ ஓகே, அவர் ஏழாம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரம் அளவும் அமைதல் உண்டாயிற்று. ஒரே ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், தியாலஜிக்கலாக தியாலஜிக்கலி நம்ம புரிஞ்சுக்கணும். God is not bound by time. ஓகேங்களா? அவருக்கு வந்து ஒரு நேரம் காலம் என்பதற்கு என்பதை என்பதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சரி, பிதாவாகிய தேவனும் சரி, கட்டுப்பட்டவர் அல்ல. ஆ ஆண்டவர் சொல்லிருக்கிறாரே, பிதாவினுடைய ஆதீனத்தில் இருக்கிற காலங்களை நீங்கள் அறிய வேண்டாம், அறி அறிவது உங்களுக்கு அடுத்ததல்ல அப்படின்னு. ஆமாம், அது கரெக்டு தான். ஆனால் அதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல அப்படின்றத புரிஞ்சுக்கணும். Is not bound. Okay, இங்கே அரை மணி நேரம் அப்படின்றாரே அப்படின்னா இவரோட இவருக்கு வந்து அரை மணி நேரம் போன மாதிரி ஃபீலிங் இவருக்கு. அதனால் யோவான் ஆவிக்குள்ளே இருந்தபோது, யோவான் இந்த இடத்துல வந்து மாம்சத்தில் இல்லை, அவர் ஆவியில் இருந்தார்ன்றதை புரிஞ்சுக்கணும். நான் ஆவிக்குள்ளானேன், நாலாவது அதிகாரத்தில் முதல் வசனமே சொல்லுது, நான் ஆவிக்குள்ளானேன். அவர் முழுக்க முழுக்க இது முடிகிற வரைக்கும், வெளிப்படுத்தல் முடிகிற வரைக்குமே அவர் வந்து ஆவிக்குள்ளாக இருந்தார் அப்படிங்கிறது தான் தெளிவான பார்வையாக இருக்கும். இப்போது அப்போ அந்த அரை மணி நேரம்ன்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தேவையில்லை. மெயின் திங் சைலன்ஸ் வந்து யூஸ்வலி அந்த ஆரம்ப காலத்துலேருந்து வந்து அமைதி என்பது வந்து மோர்னிங்காக கொடுக்கப்பட்டது. ஓகேங்களா? யோபு யோபு தான் வந்து பைபிள்லேயே வந்து ஓல்டஸ்ட் புக் அப்படின்னு இருக்கிறது யோபு. யோபுல வந்து யோபுனுடைய மகன்கள்லாம் செத்து போயிடுறாங்க, மகன் மகள்கள்லாம் செத்து போயிடுறாங்க, எல்லா ஆஸ்தியும் போயிடுது அப்படின்னு அவங்க மூன்று சிநேகிதர்கள் பார்க்க வருவாங்க. ஏழு நாட்கள் ஒன்றும் பேசாமல் அவங்களோட தரையில் அமர்ந்திருப்பாங்க. ஸோ மோர்னிங்கான ஒரு சைன் வந்து silence. So the whole heaven is going to mourn.
for this, for what is going to happen. இந்த ஏழு எக்காலங்கள், ஏழு கலசங்கள் வரும் பொழுது என்ன நடக்க போகுதோ அதற்கான மோர்னிங் பீரியட் இது. ஏன்னா இது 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 பண்ண பண்ணுறது வந்து ஆண்டவருடைய இருதயத்தை சொல்கிறாரு, துன்மார்க்கனை அழிப்பது எனக்கு இஷ்டமோ அப்படின்னு கேட்குறாரு எசேக்கியேல்ல வர்றபோது. அவன் மனம் திரும்பணும்னு தானே எனக்கு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறாரு. இது தேவனுடைய அந்த இரக்க குணத்தை கா காண்பிக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மோர்னிங் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, சரி. அடுத்தது இப்போ ஏழு எக்காலங்கள் கொடுக்கப்பட்டது. இங்கே பாருங்க, பூரிகைகள் இல்லை. ஓகே, இங்கிலீஷில் வரும்னா ட்ரம்ஃபெட்ஸ்னு வரும். இதை வந்து நம்ம வந்து எபிரேயில பார்த்தோம்னா ஷோஃபார் அப்படின்ற எக்காலம். எக்காலம் என்பது ஆட்டினுடைய கொம்பினாலோ அல்லது மாட்டினுடைய கொம்பினாலோ செய்யப்படும் ஒரு இசைக்கருவி. ஓகேங்களா? இந்த ஷோஃபார் அப்படின்ற இந்த எக்காலம் தான் வந்து எக்காலம் தான் வந்து எதற்கு யூஸ் பண்ணப்பட்டது, எக்காலம் எக்காலங்கள் எதற்கு யூஸ் பண்ணப்பட்டது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா போர் ஆரம்பிக்கிறதுக்கோ அல்லது போர் நிறுத்துவதற்கோ அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். இப்போது யோவாப் எக்காலத்தை ஊதினால் இஸ்ரவேலர்கள் எல்லாரும் அவர்கள் கூடாரத்துக்கு போனார்கள் அப்படின்றது இருக்கும். இல்லை போர் ஆரம்பிக்கிறதுக்கு கூட எக்காலம் ஊதுறது நடந்திருக்கும். ஸோ இங்கே இந்த இங்கே எக்காலம் எக்காலத்தை குறிப்பது அப்படிங்கிறது வந்து வாதைகள் ஆரம்பிக்க போகுது, ஒரு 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 kind of battle is going to start அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போது தூபம் காட்டும் பொற்கலசத்தை பிடித்து பலிபீடத்தின் படி படியிலே நின்று பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடு செலுத்தும்படி மிகுந்த தூப வர்க்கம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. பாருங்க, நாம ஜெபம் செய்யறதுன்றது வந்து நமக்காக நம்ம ஜெபம் செய்கிறோம், நம்மளுடைய நமக்கு தெரிஞ்ச திருச்சபைக்காக ஜெபம் செய்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆனால் ஒரு ஒரு ஜெபத்தையும் அக்கவுண்ட் பண்ணுறார் ஆண்டவர். ஒரு ஒரு ஜெபத்தையும் அக்கவுண்ட் பண்ணுறாரு. அந்த அக்கௌண்டட் ஜெபம் வந்து தூப வர்க்கத்தில் தூப வர்க்கமாக இந்த இந்த தூதன்ட்ட வருது அப்படின்றத பார்க்குற போது நம்மளுடைய ஜெபத்தோடைய முக்கியத்துவம், நாம் செய்ய வேண்டிய ஜெபத்தோடைய முக்கியத்துவம், நாம் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து நாம் மன்றாட வேண்டிய முக்கியத்துவம், நாம் ஜெபிக்க வேண்டிய முக்கியத்துவத்தை காண்பிக்கிறது. நமக்கான செய்தி இங்கேருந்து வர்றது அதுதான். ஓகே, ஐந்தாம் வசனத்தில் இருக்கிறது எசேக்கியேல்ல இருக்குது அப்படின்னு சொன்னேன், அது ஏற்கனவே சொல்லிட்டேன். பூமி அதிர்ச்சிகள், மின்னல்கள், இடிமுழக்கங்கள், அப்போ அப்புறமா வந்து மூ ஏழு எக்காலங்களை எடுத்து எடுத்துகிட்டு வர்ற தூதர்கள் ஆயத்தமாகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ எக்காலம் என்பது எதற்கு குறி எதற்கு குறியீடாக இருக்குது? போர் ஆரம்பம் அல்லது போர் முடிவு. ஓகேங்களா?
இதை வந்து நீங்கள் வந்து என்னுடைய போராட்டத்தின் முடிவாக இருக்குது, தயவு செஞ்சு அப்படி எடுத்துக்காதீங்க. உங்களுடைய போராட்டம் நீங்கள் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுதே முடிந்து விட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஓகேவா? இல்லை அப் அப்போது உபத்திரவ காலத்தில் கைவிடப்பட்டவர்களுடைய போராட்டத்தின் முடிவாக எடுத்துக்கலாமா பிரதர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. ஏன்னா அவர்கள் அவர்களும் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். போன சாப்டரில் பார்த்தோம் நம்ம அதை.